என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான காலை வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு Edison Talkiesல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா அப்டேட், தினசரி செய்திகள் மாதிரி அப்டேட், சினிமாவில் நடக்கக்கூடிய அப்டேட்டுகள் என்னன்னு. முதல் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிவகார்த்திகேயன், நடிகர் சிவகார்த்திகேயன் அவர் தன்னோட ஒர்க் பண்ண டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் மற்றும் ஆபீஸில் உள்ள ஸ்டாஃப் அத்தனை பேரையும் ஐபோன் வாங்கி கொடுத்துருக்காரு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே டெக்னாலஜியில் நம்பர் ஒன்னா இருக்கணும், ஐபோன் வாங்கி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அவரை செலக்ட் பண்ணக்கூடிய டைரக்டர்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் ஒரு தடவை அப்போலோல பிரெயின் டெஸ்ட் எடுத்தாங்கன்னா அவருக்கு ஒரு நல்ல படங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதை Edison Talkies இந்த நேரத்தில் பணிவா சொல்லிக்கிடுது. அடுத்து என்ன அப்டேட்னு கேட்டீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கூலிங்கிற படம் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல சன் டிவி தயாரிப்புல இன்று முதல் ஹைதராபாத்ல படப்பிடிப்பு ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நம்ம சொன்ன அப்டேட் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, சத்யராஜ் நண்பனா நடிச்சு வில்லனா மாறுறது தான் கதை. சோபனா முக்கியமான கேரக்டர் நடிக்கிறாங்க. அநேகமா இந்த படத்துல திரிஷா தான் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பட் டேட் இல்லாத காரணத்தினால திரிஷாவா என்னங்கிறத மட்டும் லோகேஷ் கனகராஜ் யோசனை பண்ணிட்டு இருக்காரு. இதுல வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிறதா சொல்றாங்க. அது கூடிய விரைவில் அந்த கேரக்டர் யாருன்னா எதுங்கிறத நம்மளே நம்மளோட Edison Talkiesல சொல்லுவோம். அதுவரை பொறுத்துருங்க. அடுத்து நம்ம பார்க்க போற அப்டேட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இனிமே தமிழ் சினிமாக்கு ஒரு நல்ல நேரம் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் சின்ன படங்களா ரிலீஸ் ஆயிட்டு இருந்தது. இப்போ ஆகஸ்ட் மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படமுமே கங்குவா, வேட்டையன், அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெரிய பெரிய படங்களுமே அதே மாதிரி டக்டான்ங்கிற படம் வந்து எப்படி ஆகஸ்ட் இறுதியில கொண்டு வர்றதுக்கு முழு முயற்சி எடுத்து அதற்கான பணிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இனி தமிழ் சினிமாவிற்கு ஆகஸ்ட் மாசம் வந்து பெரிய பெரிய படங்களை தமிழ் திரையுலக மக்கள் பார்த்து ரசிக்கலான்னு ஒரு ஆர்வத்தை தூண்டுவாங்க. அந்த அளவுக்கு தான் படங்களும் வரப்போகுது. அடுத்து நம்ம என்ன அப்டேட் பண்ண பார்க்க போறோம்னா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் பொண்ணை ஹீரோயினா வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அது கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணாங்க. இப்ப கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு கேட்டீங்கன்னா, கன்னடத்துல உபேந்திரான்னு ஒரு பெரிய நடிகர். அவரோட கூட பிறந்த அண்ணன் பையன் தான் நிரஞ்சன். அவர் தான் அந்த படத்துல ஹீரோவா நடிக்கிறாரு. அவரோடு மட்டும் இல்லாம பிரகாஷ்ராஜ், சத்யராஜ், கோவை சரளா மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள்லாம் நடிக்கிறாங்க. இந்த படம் பாத்தீங்கன்னா ஃபேன் இந்தியா படம். ஆக்ஷனுக்கு பஞ்சம் இல்லாம அவரோட இயக்கம், அவரே ப்ரொடியூசரு. படம் மிகுந்த பொருட்செலவுல கிட்டத்தட்ட நல்ல ரிச்சா படம் வந்துட்டு இருக்கு. இந்த படத்தோட இசையமைப்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா கேஜிஎஃப் படத்தை இசையமைப்பாளர் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல இன்னொரு அப்டேட் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தெலுங்கு வருஷன் ரெண்டு வருஷத்துலயும் சிலம்பரசன் ஒரு பாட்டு பாட உள்ளார்.
அது வந்து அந்த பாட்டு வந்து இந்த புல்லட் சாங் மாதிரி தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசக்கூடிய சாங்கா இருக்கும். அடுத்த அப்டேட் போமா நேயர்களே. அடுத்த அப்டேட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மக்கள் தளபதி தளபதி இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்த படத்தை அவருடைய கடைசி படம்னே சொல்லலாம். அதை இயக்க போறது யாருன்னு கேட்டீங்கன்னா பெரிய படம் இயக்குனரான ஹெச் வினோத் தான் இந்த படத்தை இயக்க போறாரு. இவர் இயக்குன ஃபர்ஸ்ட் படம் பகிரங்க வேட்டை, அதோட இல்லாம கார்த்திகை வச்சு ஒரு இட்டு படம், அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அஜித் குமாரை வச்சு ரெண்டு மாபெரும் படங்களை பண்ண வினோத் தாங்க இயக்க போறாரு. கடைசி படமா இருக்கிறதுனால அவர் நல்ல இயக்குனராக இருக்கணும். அதே நேரத்தில் அவரோட கேரியர்லையும் பாத்தீங்கன்னா அஜித்தை வச்சு டைரக்ட் பண்ணிட்டாரு, கார்த்திகை வச்சு டைரக்ட் பண்ணிட்டாரு, நடராஜை வச்சு டைரக்ட் பண்ணிட்டாரு. ஹெச் வினோத்துக்கு இந்த படம் ஒரு நல்ல படமாகவும் அதே நேரத்தில் விஜய் அவர்களுக்கு அரசியல் பிரவேசத்துக்கு அந்த படம் உதவி படமாகவும் இருக்குங்கிறதான் இப்ப நம்ம கிடைச்சிருக்க அப்டேட். அதே மாதிரி நேர்களே அடுத்த அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியன் டூ படத்தை இந்த மாதம் ஜூலை மாதம் ரிலீஸ் பண்ணியே ஆகணும்னு ஆர்டர் போட்டது யாரு? நம்ம மந்திரி உதயநிதி ஸ்டாலின் தான் ஆர்டர் போட்டாரு. ரெட் ஜெயண்ட் சார்பாக தான் அந்த படத்தை எடுக்கிறாங்க. படம் வளர்த்துக்கிட்டே இருந்தால் என்னால் தாங்க முடியாதுங்கிறதுனால அவசர சட்டம் மாதிரி போட்டு இந்த ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. அதற்கான ஃபுல் விளம்பர யுக்தியை தான் எடுத்துட்டு இப்போ அங்கங்க இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு கலாச்சாரம் பரவிருச்சுங்க. தனி விமானத்தை எடுத்துட்டு நேராக போய் ஒவ்வொருத்தரையா பார்த்துட்டு வராங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு நாடுகளுக்கும் போயிட்டு வராங்க. அப்படியாவது இந்தியன் டூ உலகளாவிய உலகநாயகனுக்கு ஒரு மாபெரும் வெற்றி படம் ஆமான்னு வேண்டிக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா சங்கர் எடுத்து பண்ண போற படம் என்னன்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய பட்ஜெட்டுங்கிறாரு. அவர் என்னைக்குங்க சின்ன பட்ஜெட்ல பண்ணியிருக்காரு. சின்ன பட்ஜெட்ல பண்ணார்தான் அது அப்டேட்டு. இவரை பொறுத்த மட்டும் பெரிய டேரக்டர் பெரிய படம் தான். அதே மாதிரி நேயர்களே உங்க எல்லாருக்கும் ஒரு சொல்லிக்கிறாரு, என்ன இந்த நேரத்தில் ஒரு அப்டேட் பண்றேன்னா, நம்ம அதாவது அஜித்குமார் தலை இங்க இருக்காரு அங்க இருக்காருன்னு தப்பு தப்பா நம்ம அதாவது யூடியூப் சில நேயர்கள்லாம் ஆர்வ கோளாறு காரணமா அனாவசியமா பொய் சொல்லிட்டு இருக்காங்க. எதுவுமே உண்மை கிடையாது. அவர் ஒன்னாம் தேதி அன்னைக்கு ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி சென்னை வந்திருந்து தன்னோட ஒய்ஃப் ஆப்ரேஷனுக்காக கூடயே இருக்காரு. சென்னை அப்போலோல தான் அந்த ஆப்ரேஷன் நடந்தது. அவருக்கு தான் ஒய்ஃப் கூடயே இருந்து ஒய்ஃபை பத்திரம் பார்த்தார். ஏன்னு கேட்டால் அவர் எந்த ஒரு நிகழ்ச்சி, பசங்களோட நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, பொண்ணோட நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அவர் அந்த பந்தாலாம் பார்க்காம நிகழ்ச்சிகளுக்கு கூட ஸ்கூலு எந்த ஒரு இதான் ஆஸ் எ பேரண்டாக கலந்துக்கிறதுல அவர் எப்பயுமே தனக்கு ஒரு சந்தோஷம்னு பாரு. அந்த அடிப்படையில் தான் தான் ஒய்ஃபுக்கு ஆப்ரேஷனுக்கும் விடுவாரா, கூடயே இருக்கார். ஆறாம் தேதி வரைக்கும் இங்கே சென்னையில் இருந்துட்டு ஏழாம் தேதி காலையில் தான் அசர்பைசான் போகிறாரு. ஆக மொத்தத்தில் தல அஜித் சென்னையில் தான் இருக்கார். அவர் ஒய்ஃபை பார்த்துக்கிட்டு பத்திரமா பக்கத்தில் இருக்கார். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுன்னா இப்படி இருக்கணும்னு ஒரு வரலாறு படிக்கிற மாதிரி தான் பேபி சாலினியா இருந்தவங்க குமாரி சாலினி ஆகி இப்போ தளபதி, அதாவது தலையோட துணைவியாராக இருக்காங்க. அவங்களும் கூடிய விரைவில் குணமாகி நலமாகி வர Edison Talkies மனசார உங்களை இறைவன்ட்ட வேண்டிக் கொள்கிறது. அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேயர்களே, சூர்யாவோட படம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் ஆகிவிட்டது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கங்குவா, சிறுத்தை சிவாவோட இயக்கத்துல கங்குவான்னு ஒரு படம் கடந்த ரெண்டு வருஷமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்பயுமே சிறுத்தை சிவா சிறுத்தை மாதிரி தவி ஓடி வந்து படங்களை ரிலீஸ் பண்ணக்கூடிய சிறுத்தை சிவா இப்ப கங்குவாங்கிற படத்தை செதுக்கிறாரா என்னன்னு தெரியல. தஞ்சாவூர் கோயில் கோபுரம் மாதிரி உயர்த்திக்கிட்டே போறார் படம். படம் முடிவுக்கு வந்து விட்டது. ஆகஸ்ட் மாதம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட தான் மோத வர கங்குவா வேட்டையன் ஆகஸ்ட் மாசம் ரிலீஸ் ஆகுதுன்னு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், கங்குவா ஜெயிக்குதா அதை வழக்கம் போல வேட்டையாடிட்டாரா வேட்டையன், பொறுத்திருந்து பார்ப்போம். நேயர்களே, தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்டுகள் நான் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து உங்க ஆதரவோட கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.